நீ எனக்கு நீ பெருசு செவ்வாய் வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஒரு பெருசு. ஏய் தம்பி, அந்த இங்க கொண்டு வாடா. எங்கே போய் சரமாரி மாட்டோம். என்னங்க வீரத்தை மனுஷன் வந்துருங்க? என்னங்க ரெண்டு லேடிஸ் உள்ள நீங்க எங்க கையில வெளியே கொண்டு போங்க. நீ எனக்கு நீ பெருசு. செவ்வாய் வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஒரு பெருசு இங்க வா. வீரத்தை மனுஷன் மேல பெருசு கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு வீர பெண்மணி அவங்க அம்மாவும் பொண்ணு கொண்டாந்து அவங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த வீரத்தை மனுஷன் பாருங்க.
வீரத்தமிழச்சி மாடு, வீரத்தமிழச்சி யோகதர்சினி மாடு.
அண்ணா, காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் வாங்க.
விஜய் சார்பாக வந்த மாடு.
கமிட்டி சொல்றத நாங்க கேட்க முடியும்.
ஒரு மெத்த சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்ற மெத்த கொடுத்துருங்க அண்ணே. பாடி பவுடர் போடுங்க சொல்லிட்டே இருக்காங்க. அண்ணே, மதுரை மாவட்டம் ஆரையூர் கே என் பாலாமாடு, கோச்சர பாலாமாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் சூப்பர். அடா வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு கொடுத்துருங்க.
வீர தமிழச்சி ஏமா ஏமா பாத்துமா. அழகு நல்ல சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ். அப்படியே நுப்பாடுங்க நுப்பாடுங்க நுப்பாடுங்க. கேட்ட லாக் பண்ணுங்க சார். காவல்துறை உள்ள வரலாம் சார். எல்லாரும் வெளில போங்க. அப்படியே லாக் பண்ணுங்க. காவல்துறை நிக்கிறாங்க. வெட்டி விட்டுறாதீங்க, வெட்டி விட்டுறாதீங்க. சொல்றதை கேளுங்க. வரலாம் சார், வரலாம் சார். எல்லாருமே வெளியில விழா கமிட்டி அந்த உள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் கொஞ்சம் எடுங்க. பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பைய. மதுரை மாவட்டத்தில் பிளாஸ்டிக் ஃப்ரீ, யாரும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. ஐயோ அப்பா ஒண்ணும் பண்ண முடியாது. போய் ஒருத்தர் ஒருத்தர் கூட அழகு அந்த அக்காவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கைத்தறி விட்டா அப்படி வீர பெண்மணிங்க வாங்க, உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாமா வாமா, பிரைஸ் வாங்கிக்கோமா. அங்க என்னமோ கீழே விழுந்துருச்சு.
ஆமா ஆமா, சந்தோஷமா பிள்ளை கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. நல்லா ஜம்முன்னு தெரிவிக்க விடுறோம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
மாடு கலெக்ஷன் பாயிண்ட்ல விழா குழுவினர் ஒரு நாலு பேர் கட்டாயமா நில்லுங்க. கமிட்டியில உள்ளவங்க மாடு ரெண்டு பக்கமும் மெயின் ரோட்ல வெளியில போகாம எல்லாத்தையுமே தெக்கமா சுடுகாடு சிட்டேரி பக்கம்.
ரமேஷ்.
ஆனா கவரோட போயிடுச்சு. ஆனா நாடு வைக்கல, கவரோட போயிடுச்சு. தூரம் போயிடுச்சு. வாழ்த்துக்கள். ஆமா, அவங்களை பாராட்டி கிராமத்தின் சார்பாக ஒரு பரிசு கொடுத்துருக்காங்க. கிராமத்தின் சார்பாக பரிசு கொடுத்துருங்க.
ஆ ஆமாயா, கேமரா ஒரு அள்ளிட்டு அள்ளிட்டு வாங்கயா. என்னங்க ஏய்
ஜல்லிக்கட்டுக்கு புகழ் பெற்ற வீர தமிழச்சி ஒரு கட்லியா வர மாட்டுக்கு ஒரு கட்லு, வர மாட்டுக்கு ஒரு கட்லு புடிச்சிருப்பார். ஐவாத பாண்டி குடார் பையா, ஐவாத பாண்டி குடார் பையா புடிச்சிருப்பார். ஒரு கட்லியா, ஒரு கட்லியா. ஜல்லிக்கட்டு புகழ் பெற்ற வீர தமிழச்சி பையா மாடு வெட்டி ஒரு கட்லு, ஒரு கட்லு.
அழகான மாடியா. இலக்கியத்தில் மாட்டியாவரி மணி மாடு ஜாலி பிரதேச மாடியா. ஒரு சேரியா, ஒரு சேரு மாடு வெற்றி பெற்றதையா.
எஸ்பிஒய் எக்ஸ்எம்எல்ஏ பாண்டியன் வழங்க ஒரு தபா, ஒரு குக்கர்.
கதவை போடு, கதவை போடுங்க, கதவை மேடம், கதவை போடுங்க மேடம். மேடம் சாத்திருங்க.
ஒரு ஆள் நீங்க போ, ஒரு ஆள் தான். தம்பி எங்க கயிறு அடிக்கிறீங்க தம்பி? சொல்ல, எங்க கயிறு அடிக்கிறீங்க?
ஏப்பா பாருப்பா, அப்பா ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் நிக்கிறாங்க? பத்து பேராப்பா, பத்து பேராப்பா நிக்கிறது.
பிளீஸ் போனேன் தம்பி. ஏய் தம்பி போய் சார் சொல்றது கேட்கிறா இல்லையா?
அப்பா நீ மாடு பிடிக்கிறமா வந்து யூனிஃபார்ம் போட்டு வந்து பிடி வா.
அழகுடா சிகரா போடுச்சுமா, சிக்கு சிக்கு சிக்கன்னு போகுது. மாடு வெற்றி பெற்றது. மங்களக்குடி நரசிங்க பெருமாள் மாடு ஆர் ஜெய ராமகிருஷ்ணன் மாடுப்பா. எஸ் எஸ் எல்லாம் தொழிலதிபர் சக்திவேல் வழங்க ஒரு குக்கர். ஆனா அங்க சொல்றாங்க பரிசு, நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அவங்க ஒண்ணு சொல்றாங்க. சூப்பர் மாடியா, அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. Veerapandi Manikandan reporter கேடி டாப் பாய்ஸ். மாட்டின் பெயர் மகாமுனி. எஸ் எஸ் எல் எஃப் தொழிலதிபர் சக்திவேல் வழங்க ஒரு குக்கர். பைரவரும் வந்துட்டாரியா, பைரவரும் வந்துட்டார். ஏய் தம்பி தம்பி என்னப்பா பண்ற? அழகுடா, அற்புதம். மாடு வெற்றி பெற்று அங்க பைரவரும் வெற்றி பெற்றாரியா.
ஒரு வீர தமிழச்சி கொண்டாந்து வந்துட்டு இருக்காங்க. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடுப்பா. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடு. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் ஒரு வீர தமிழச்சி கொண்டாந்து இருக்கிறாங்க. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் இரு இரு ஒரு சார் வந்துட்டோம். புரிஞ்சு பாரு. அண்ணாவி மாடுப்பா. வர்ற மாடு உள்ளூர் அண்ணாவி மாடு. புரிஞ்சு பாரு. தம்பி விட்டு தம்பி விட்டு தம்பி விட்டுறா தம்பி, கண்ணு விட்டு விட்டுறா தம்பி. தம்பி விட்றா, நல்ல மாடல் ஓடிக்குது விடு, கண்ணு விட்டு விட்டுறா தம்பி.
வீரப்பூர் ஜமீன்தார் அவர்களுக்கு ஊர் முக்கியஸ்தர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜோசப் மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடுப்பா. நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக மாடு திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடு. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சு பார். தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். வீர தமிழச்சி காளையா வீர மந்திரம் புடிச்சு பாருங்க பிரதர். ஒருத்தர் மட்டும் தொட்டு பாருங்க. அருமையான காலை சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போது வீர தமிழச்சி வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
உடைய கட்டில வாங்கிட்டு போங்க.
கரூர் கோலாறு பரம மாடு கோலாறுப்பான். புடிச்சு பாரு. கரூர் பரம மாடு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. விழா கமிட்டி சர்வா
வர முடியாப்பா.
விஸ்வயோகன் சேர்வை மாடுப்பா.
நீங்க போய் கேளுங்க.
சிவயோகன் சேர்வை மாடு வீரபூர் ராதா மாடுப்பா.
அது சொல்லலாம் கேட்க முடியாது.
வீரபூர் ராதா சரவண மாடு பெரிய ஆதாரப்பட்டி சிவாயோகன் சேர்வை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிக்க இடத்தில் பண்ணா உதயநிதி சார்பாக ஒரு குக்கரு பாண்டி இலக்கடை சார்பாக.
ராஜாளி கவுண்டமட்டி டி நல்லேந்திரன் மாடுப்பா. அண்ணே கண்ணுக்குட்டி வந்தா குடத்தருங்கண்ணே. ராஜாளி கவுண்டமட்டி டி நல்லேந்திரன் மாடு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் வீர தமிழ பெண்மணி கொண்டாந்து அவுக்கிறாங்க, புடிச்சுப்பார். டி நல்லேந்திரன் ராஜாளி கவுண்டமட்டி நல்லேந்திரன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பாப்பா பத்து பரிசு. செக்கனம் கோட்டை மேடு பேட்டை காலிபா. ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் சிறப்பு மாடு கரூர் மாவட்டம் பூஞ்சலைப்பட்டி மகாமுனி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் மாரிய அருளானந்த் சர்வந்த மாடு நவலூர் குட்டப்பட்டு பட்டறை சுரேஷ் மாடுப்பா. நவலூர் குட்டப்பட்டு பட்டறை சுரேஷ் மாடு. புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
தமிழச்சி எம்பி ராம் ஒரு அரிசி சுப்பா. ஆனா சண்டாளிகளா, டேய் தாண்டா நான் இறங்கி பிடிக்கிறேன். ஒரு மாசத்துக்கு நிம்மதியா கஞ்சி குடிப்பான். ஐயா ஐயா, ஒரு மாசம் அரிசி பிரி மாடு வெட்டி விட வீர தங்கச்சி அம்மா தங்கச்சி வாடா.
வீர தமிழச்சி சாவகரம் வழங்க ஒரு அரிசி சிப்பம்.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் சொல்லுங்க வெள்ளை காயன். பாப்பா பாப்பா பொண்ணு
சரவண குராஸ் அவர்களுக்கு வந்த மாடு திருச்சி
அழகுடா.
பாப்பா
வீர தமிழச்சி அழகுராணி பாயா. மாட்டின் பேர் Pandi. Round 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 round.
வழங்கும் ஒரு பட்டுச்சேலை.
ஒரு பட்டு சேலை.
வருகிற மாட்டுக்கு பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வெள்ளை காயன்.
பொன்னமராவதி நட்சத்திர ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ஆர் ஆர்
ஒரு பட்டு சேலை.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்க ஒரு வெள்ளை காயின்.
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சிக்கு ஒரு பட்டு சேலை.
ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு பட்டு சேலை.
வருகின்ற மாட்டுக்கு பொன்னமராவதி அழகு ஹோட்டல்ஸ் வழங்க ஒரு வெள்ளை காயின் ஒண்ணு.
சூப்பர் சூப்பர் பாப்பா வந்து வாங்கிட்டு போட, பட்டு சேலை வாங்கிட்டு போட.
ஆர் ரவிச்சந்திரன் முதல்ல
டேய் வீர தமிழச்சிக்கு வீர தமிழச்சிக்கு மோதல். இடையாத்தூர் பயமறியா தம்பிகள் துறை சார்பாக அம்மன் குறிச்சி பிளாக் டேவில் சூர்யா காலை. பிளாக் டேவில் சூர்யா காலை. ஒரு ஆறு அப்பா இந்த மாதிரி
இங்க இங்க வாமா.
சுனாமி சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு.
ஜம்ப் மாடு வெட்டி விட்டது.
சுனாமி சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு.
நச்சாந்துப்பட்டி எம்ஜி கே பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பேர் மருது. வடமா.
யார் மாடுங்க? வீர தமிழச்சி காலமா. வீர தமிழச்சிக்கு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ரொக்க பரிசு ஒன்று. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று. கடைசி பத்து நிமிடம் இந்த பேஜுக்கு ஒரு வீர தமிழச்சி கொண்டாந்து அவுக்குறாங்க.
Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக இந்த அரங்கமே அதிர்ந்துகிட்டு இருக்கு. எம்ஜிஆர் வரிகளில் கூறுவது போல இந்த பிரம்மாண்டமான இந்த இளைஞரணி எழுச்சி நாயகன் வாழ்நாள் சாதனையாளர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவருடைய கனவை நினைவாற்றிய தருணம். மக்கள் வெள்ளம் நிறைந்த ஒரு பகுதியாக இன்னைக்கு அலங்காநல்லூர் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது மாவட்டத்திலிருந்து மக்கள் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் உள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றி. வீர தமிழச்சிக்கு ஒரு சைக்கிள், மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் அந்த வீர தமிழச்சி கைத்தடி உற்சாகப்படுத்தி டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பியில கைத்தடி உற்சாகப்படுத்து. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. ஜி எம் காமேஸ்வரன் சிறப்பாக காட்டையம்பட்டி ஆண்டிசாமி கருப்பு மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொக்க பரிசு.
டாடா ஏஸ் உள்ள வந்து இந்த ரன்வேல நிக்கணும்.
ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக
ரன்வேல லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாம் நிக்கிறாங்க. வண்டி போட்டது அதுதான்.
முத்துப்பட்டி பிரபு சார்பாக அவனியாபுரம் பிபிஎம் அஜய் மாடு.
உள்ள வாங்க, உள்ள வந்துருங்க வாங்க.
ஆரிய பெருமாள் ஸ்வீட் ஸ்டால் சார்பாக அந்த மாடு நாமக்கல் மாவட்ட மாடுபிடி வீரர் தயா மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இவ்வளவு தூரம் சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு ஜல்லிக்கட்டு.
மரியா குரூப்ஸ் மாடு மீன்பிடி தாஸ்.